Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம தூதுவளை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் தூதுவளை செடி. இந்த செடி வந்து இப்படி தான் இருக்கும். இந்த செடியெல்லாம் வந்து குட்டி குட்டி முள்ளாக இருக்கும். அதெல்லாம் கையில் குத்துச்சுன்னா ரொம்ப வலிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு சிசர்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த செடி வந்து ரொம்பவே பெருசாக படர்ந்து மேலே வரைக்கும் இருந்துச்சு. நான் தான் வந்து இப்போ கட் பண்ணி விட்டுட்டேன். சரி மழை பெய்யும் நல்லா தழுத்து வரும்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் அந்த மாதிரி கட் பண்ணவும் ரொம்ப பெரிய பெரிய இலையாக வச்சு சூப்பராக வந்திருக்கு. அதோட தான் சரி இன்றைக்கி பார்த்தேன். பார்த்துட்டு சரி சட்னி வச்சிடலாம், தூதுவளை சட்னி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி தூதுவளை செடி வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இது வந்து சளி இருமலுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இலைகளை வந்து பறித்து எடுத்தாச்சு. ஒவ்வொரு இலையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போது நம்ம இந்த கைட்டையே வந்து இந்த மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். கொஞ்சம் பார்த்து எடுக்கணும், முள் குத்திடாமல். கைட்டை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி சிசர் எடுத்து அதில் வந்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நான் வந்து கைட்டையே வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த காம்பு பகுதி வந்து நமக்கு தேவையில்லை, இலை மட்டும்தான் தேவை. இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முள் இது க்ளீன் பண்ணும்போது நல்லா பார்த்து க்ளீன் பண்ணணும். முள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பாருங்கள் ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் நல்லா. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முள்ளெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வதக்கிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறலாம். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறலாம். இது லைட்டாக கலர் மாறவும் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 7 சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சும்மா உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக புளி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதம் வரவுமே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற தூதுவளையவும் இதில் வந்து சேர்த்துடலாம்.
தூதுவளை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டால் போதும். பார்க்குறதுக்கு நிறையா தெரியும், வதங்கவும் வந்து தூதுவளை வந்து ரொம்ப வந்து சுருங்கிரும், கம்மியாயிரும். 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போ இதை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். நம்ம இப்போ வதக்கின அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு, உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. இந்த தூதுவளை சட்னி துவையல் எல்லாமே நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியவும் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தாளித்ததை வந்து இதில் வந்து கொட்டிடலாம். இன்றைக்கி நான் தோசைக்கு வந்து தூதுவளை சட்னி வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு கூட ரொம்பவே நல்லா தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.